பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை. அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. They looked to him and were radiant. Their faces shall never blush for shame or be confused. திருப்பாடல்கள் அதிகாரம் 34 வசனம் 5. வாழ்க்கையில் நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டத்திற்கு பிறரிடம் காரணத்தை தேடாமல் நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம் கஷ்டத்தை சமர்ப்பித்தோம் என்றால் நம்முடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். அவமானங்கள் மறைந்து தலை குனிந்த இடத்தில் தலை நிமிர்ந்து முகத்தில் இதயத்தில் நிறைவான மகிழ்ச்சியை பெற அற்புதங்களை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்காக செய்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துடிக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துடிக்கின்றேன். ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கிறீர், உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கிறீர். உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கின்றேன், உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கின்றேன், அந்த வெறுப்பை மறக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துடிக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துடிக்கின்றேன். ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம்.